அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நாம் இன்று காணப்போவது மாஸ்டர் உஷோ அவர்களுடைய மற்றும் ஒரு செய்தி, அதுவும் தியானத்தை பற்றியதுதான். அவர் சொல்லியிருப்பது என்னவென்றால், இன்று today, just like the light bulb, meditation is a universal phenomenon. One helps illuminate our outer world, the other our inner world. இது வந்து மிகவும் ஒரு சின்ன விஷயம் போலத்தான் தோன்றும். ஆனால் அதன் மூலமாக நமக்கு பெற வேண்டிய விஷயம் என்பது கொஞ்சம் இதை பத்தி யோசிச்சு பார்க்கும்போது நிறைய தான் இருக்குது. இந்த லைட் பல்ப், இந்த தியானம் இரண்டுமே ஒரு உலகத்திற்கு கிடைக்க வேண்டிய, செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம், எல்லோருக்கும் வேண்டிய ஒரு பொதுவான விஷயம். அது என்ன செய்யுது? இருளை போக்குகின்றது. ஒன்று நமக்கு வெளியே இருக்கும் அந்த இருளை போக்குகின்றது. மற்றொன்று தியானம் நமக்கு உள்ளே இருக்கும் அந்த உலகத்தின் இருளை போக்குகின்றது. இதுதான் நமக்கு அவர் சொல்லியிருக்கும் அந்த கருத்தானது. சரி, ரெண்டுமே இருளை போக்குகின்ற விஷயங்கள், இரண்டுமே இருள் நடக்கக்கூடிய விஷயங்கள். சரி, முதல்ல இந்த பல்பை பத்தி மட்டும் கொஞ்சம் நம்ம பார்ப்போம். இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, it's a technological invention, கண்டுபிடித்த ஒரு விஷயம். எதற்காக கண்டுபிடித்தார்கள்? ஒரு இருள் இருக்குது, பகல் பூரா வெளிச்சம் இருக்கிறது, அதே காலகட்டத்திற்கு இருளும் இருக்கின்றது. அந்த இருளில் கொஞ்சம் வெளிச்சத்தை பார்த்தோம் என்றால் நன்றாக இருக்குமே. சரி, விளக்குகள் இருக்கிறது, நெய்யில் எரியும் தீபங்கள் இருக்கிறது, இருந்தாலும் கூட கொஞ்சம் நேரம் நல்லா இன்னும் கொஞ்சம் பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த வெளிச்சத்தை கண்டுபிடித்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதாவது நம்முடைய இந்த வெளி உலகத்திற்காக. இது என்ன செய்கின்றது? இரவில் நன்ற மிகவும் நன்றாக ஒரு அறையில ஒரு விளக்கு, ஒரு லைட் பல்ப் இருந்ததுன்னா அது எப்படி அந்த இரு அந்த இருள் நேரத்திலும் கூட அது அந்த அதற்கு என்று ஒரு பரப்பளவு இருக்கின்றது, அதாவது வெளிச்சத்தை தரக்கூடிய அளவுக்கு. அந்த ஒரு அறைக்குள் அந்த வெளிச்சம் எவ்வளவு பிரகாசமாக இருக்கிறது என்பது அந்த விளக்கின் தன்மையை பொறுத்தது இல்லையா? ஒரு ஜீரோ what வித்தியாசம் இருக்கு இல்லையா, அதை போன்றதுதான் நாம் இந்த வெளிச்சமானது நமக்கு இந்த இருக்கக்கூடிய அந்த பரப்புல நம்முடைய அந்த உலகத்திற்கும் எந்த அளவுக்கு அந்த ஒரு வெளிச்சத்தை தருகின்றது. இந்த லைட் பல்ப் அந்த வெளிச்சம் என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை தரும் பொழுது அதில் அந்த பிரகாசமானது நமக்குள் அந்த வெளிச்சம் இருப்பதை போல, அதில் அந்த வெளிச்சம் என்பது உனக்குள்ளும் இருக்கின்றது, ஆனால் அந்த லைட் பல்பை நீ உபயோகப்படுத்தாமல் இருக்கின்றாய் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ள சொல்லுது. லைட் பல்ப் பத்தி பார்த்துட்டோம். இப்போ தியானத்தை பற்றி பார்ப்போம். தியானம் என்கின்ற இந்த ஒரு பழக்கமானது என்ன செய்ய உதவி செய்கிறது? நமக்குள் இருக்கும் அந்த உள்ளுக்குள்ள அந்த இன்னர் அவேர்னஸ் அப்படின்னு சொல்றோமே, அந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மெருகூட்டி மெருகூட்டி நமக்குள் இருக்கும் அந்த ஒளியை வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சி செய்யும். நமக்குள்ளும் அந்த ஒளி இருக்கின்றது. இந்த தியானம் என்கின்ற ஒரு விஷயமானது அந்த ஒளியை மெருகூட்டுவதற்காக வரும் விஷயமானது. சரி, நம்ம எந்த அளவுக்கு தியானம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த இந்த இடத்தில் ஒரு பளிச்சு பளிச்சு என்று ஒரு வெளிச்சம் தெரிகிறது. அதாவது நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய உணர்வுகள், நம்முடைய உணர்ச்சிகள், இந்த மூன்று விஷயத்திற்குமே அது சில நேரம் நம்முடைய எண்ணத்தில் ஏதேனும் ஒரு பிரச்சனைன்னா அது அந்த எண்ணத்தில் ஒரு தெளிவை காண்பிக்கின்றது. நம்முடைய உணர்வுகள், உள்ளே இருக்கும் அந்த சோகம், அந்த சந்தோஷம், எதற்காக சோகப்பட்டு இருக்கோம் நிறைய நேரம் தெரியாது. அப்பொழுது தியானத்தில் இருக்கும் பொழுது, சரி ஆனந்தி, நீ உனக்கு இந்த ஒரு விஷயத்திற்காகத்தான் திரும்பியும் கோபம் இருக்கின்றது, ஆனா எதுக்கு அவரை பார்த்தாலே கோபம் வருகிறது தெரியவில்லை. நமக்கு உள்ளுக்குள் ஏதோ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்பாக அவர் கூறிய ஏதோ ஒரு விஷயம் நமக்கு இன்னும் அது ஒரு நெருடலாகவே இருக்கின்றது. அந்த ஒரு விஷயம் அது உனக்கு பளிச்சு தியானத்தினம் ஆனந்தி, இந்த ஒரு விஷயத்தை நீ இன்னும் விட்டு விடாமல் இருக்கின்றாய். நீ விட்டு விட்டாய் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய், ஆனால் இல்லை, நீ அதை இன்னும் விட்டு விடாமல் அதை பிடித்துக் கொண்டிருக்கின்றாய். அதனால் அதை நீ விட்டு விட்டாய் என்றால் இந்த கோபம் என்கின்ற அந்த வெளியே அவரிடம் காண்பிக்கும் அந்த ஒரு விஷயமானது, கோபம் என்பது சண்டை போடுவது கிடையாது, என்னால் அதை பார்த்தாலே பிடிக்கல, இல்ல வேண்டாம் என்று ஒதுக்குவோம். ஏன் அந்த ஒரு விஷயத்தை விட்டு விட்டாய் என்றால் இந்த வெளியே இருக்கும் உன்னுடைய இந்த பிரச்சனை சரியாகிவிடும். அதை கண்டுகொள்வது உள்ளுக்குள் இருக்கும் பல பல பிரச்சனைகள், சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனாலும் இதையெல்லாம் கண்டுபிடிக்க உதவுவது நமக்குள் இருக்கும் இந்த தியானம் தான். சரி, இந்த பல்புக்கும் இந்த தியானத்துக்கும் இருக்கும் அந்த ஒற்றுமை அவர் சொல்வது it's a universal phenomenon. உலகத்தில் அத்தனை பேருக்கும் தேவையான ஒரு விஷயமானது. அது இருளிலேயே இருந்து கொண்டிருக்க முடியுமா? இல்லை, கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வந்தால்தான் நல்லா வாழ்க்கை தெளிவாக இருக்கும் இல்லையா? தேடுவதாக இருந்தாலும் சரி, ஒரு தெளிவோடு தேடுவ தேட முடியும். இத பல்ப் எப்படி ஒவ்வொரு வீட்டிற்கும் தேவையோ, அதாவது ஆஹ் இந்த பெரிய இடத்திற்கு தான் தேவை, இந்த சின்ன இடத்துக்கு தேவையில்லை என்கின்ற ஒரு வித்தியாசம் இல்லாமல் எல்லா ரூமுக்கும், ஒரு சமையல் அறையாக இருந்தாலும் சரி, படுக்கை இருந்தாலும் சரி, எல்லா இடத்திற்கும் தேவை இல்லையா? அதே போல ஒரு ஆஹ் கோவிலாக இருந்தாலும் சரி, வேற எந்த இடமா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துக்கும் தேவை இல்லையா? அதே போலத்தான் இந்த தியானமானதும் எல்லாருடைய வீட்டிற்கும் தேவை, எல்லா மனிதர்களுக்கும் தேவை, எல்லா பிரிவினருக்கும் தேவை. இந்த பிரிவினர் நம்மளே உருவாகிறது. அதே போல எல்லாருக்கும் தேவையான ஒரு சமமான விஷயம் என்பது இந்த தியானம் தான். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நாம வந்து இந்த பல்புக்கும் இந்த தியானத்திற்கும் அது வந்து கொஞ்சம் உதாரணத்தோடு பார்ப்போம். நமக்கு நிறைய நேரம் இந்த தேவையில்லாத எண்ணங்கள், அதாவது இருக்கும் ஆனா இல்ல அப்படிங்கிறது போல நமக்கு தேவை ஆனா தேவையில்லை, ஏன் இப்படி நடக்கின்றது போல நிறைய விஷயங்கள், அஹ் குழப்பங்கள் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கிறார். எதை பத்தி இருக்கலாம், குழந்தைகளுக்காக இருந்தாலும் சரி, பண விஷயமாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம வந்து நம்ம மனசு போட்டு உணர்த்தி கொண்டிருக்கின்றோம். ஆனா தியானம் என்பது ஒரு லைட் பல்ப் மாதிரி நமக்கு அந்த பிரச்சனையில் வந்து சரி, ஒரு பிரச்சனை, ஒரு உறவில் பிரச்சனை எடுத்துக்கணும், அது வந்து பத்து விதமான விஷயங்கள் அதில் சார்ந்திருக்கும். அதில் இந்த தியானத்தை நாம் சேர்த்து நம்ம வந்து அதை பத்தி கொஞ்சம் கவனிப்பு கொடுக்கும் பொழுது அந்த பத்து விஷயத்தில் அந்த முதன்மையான அந்த ஒரு விஷயம் உறுத்தி கொண்டிருப்பது என்ன என்கின்றது நமக்கு ஒன்று ஒன்றாக சரி, அந்த பத்து விஷயம் இருக்கு அப்படிங்கிற விஷயமே நமக்கு நிறைய நேரம் தெரிவதில்லை. அதனால இந்த பத்து விஷயம் உனக்கு அது அந்த பிரச்சனையில சால்வ் பண்ண வேண்டிய விஷயம் உனக்கு இருக்கு அப்படிங்கிற தெளிவை முதலில் தருவது இந்த தியானம் தான். எத்தனை எண்ணங்கள் இருந்தாலும் சரி, அதில் அந்த முக்கியமான விஷயங்கள் சரி, it gives you the clarity. என்ன பிரச்சனையை முதலில் நீ தீர்வு செய்ய வேண்டும் இந்த விஷயத்துல அப்படிங்கிற ஒரு தெளிவை நமக்கு கொடுக்கின்றது இந்த ஒரு தியானம் தான். நமக்குள் மூழ்கி கிடக்கும் நிறைய நிறைய உணர்வுகள், அதான் ஏற்கனவே பேசின போல அழுகை வரும், நான் எதற்கு என்றே தெரியாது. அப்பொழுது நமக்கு அவர் சொன்ன மாதிரி கோபம், உணவு சாப்பிடுவது நமக்கே தெரியவில்லை என்ன, ஒரு ஒருவேளை அந்த பால் குடிப்பது என்ற அந்த ஒரு விஷயத்தை கூட நிறுத்துவதற்காகத்தான் அந்த கனவானது அவருக்கு அடிக்கடி திரும்ப திரும்ப வந்திருக்கலாம். அதே போலத்தான் எனக்கும் சில விஷயங்கள் நடந்திருக்கு, திரும்ப திரும்ப நடக்கும், ஏனென்றே தெரியாது. அப்பொழுது அந்த உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கே தெரியாமல் அந்த பத்து வருடத்திற்கு முன்பாக நாம் மனதில் தேக்கி வைத்திருந்த அந்த ஒரு எண்ணம், அவங்க அப்படி நம்ம சொல்லிட்டாங்களே, இந்த விஷயம் நிறைய நேரம் நமக்கு நமக்கே தெரியாமல் நமக்குள் இருக்கும். அதாவது தியானம் செய்யும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது தெளிவு பிறக்கும் பொழுது அந்த அடித்தளமான அந்த முக்கியமான ஒரு காரணம் கூட பளிச்சென்றது. லைட் போட்டோன்னு பல்ப் எரியுதுல, அதே போல நமக்கு ஓ இதுதான் காரணமா என்கின்ற அந்த உணர்வு வரும் பொழுது you have to go through it to overcome it. அப்படியே சுத்தி போறது அதுவும் ஒரு வழிதான். ஆனால் அதை நீங்கள் முக்கியமாக சென்று அந்த விஷயத்தை என்ன என்று பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலிருந்து முழுமையான விடுதலை நமக்கு கிடைக்கும். அதுக்கு தியானம் நமக்கு அந்த அடித்தளமான அந்த பிரச்சனை என்ன, அந்த உணர்வு என்ன என்கின்ற ஒரு விஷயத்தை நமக்கு கண்டிப்பா புரியுது. நிறைய பேருக்கு தண்ணீரை பார்த்தால் பயம், நீச்சல் அடிப்பதற்கு அது பயம் என்னன்னு பார்த்தா தியானத்தின் மூலமாக அவர்கள் பின்னால் அவர்கள் பின்னோக்கி செல்லும் பொழுது போன ஜென்மத்தில் அவர்களுக்கு நடந்திருக்கும் ஏதோ ஒரு விஷயம் கூட அவர்களுக்கு பளிச்சென்று ஞாபகம் வருகிறது, இந்த தெளிவு வருகிறது. அதை புரிந்து கொள்ளும் பொழுது சரி ஓகே எனக்கு இதனாலதான் இப்படி வந்திருக்கு என்ற நினைவு வரும்பொழுது அவர்களால் அதிலிருந்து வெளிவர அந்த ஒரு நிம்மதி, ஒரு ரிலீஸ் இல்லையா, ஒரு அழகான ஒரு மூச்சு சுவாசம் அவர்களால் எடுக்க முடிகின்றது. இது எல்லாமே சின்ன சின்ன விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கிய விஷயங்கள். அடுத்து உடம்பில் வரும் அந்த ஆஹ் உணர்ச்சிகள். இது நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தியானத்தில் அமர்ந்திருக்கும் போது இல்ல சும்மா இருக்கும்போது கூட அந்த பிசிக்கல் சென்சேஷன்ஸ் அவர்களால் முழுமையாக உணர முடியும். தியானத்தில் இருக்கும் பொழுது, அதாவது லைட் பல்புடைய செகண்டரி எஃபெக்ட் வந்து அந்த சூடு இருக்கு இல்லையா, அதே போலத்தான் இந்த தியானம் இருக்கும் பொழுது உங்களால் இந்த உணர்ச்சிகள் என்னவென்று, அதாவது நிறைய பேருக்கு இந்த தோள்களில் வந்து ஒரு பிரச்சனை இருக்கும், வலி என்கின்ற ஒரு விஷயம் இருக்கும். அந்த ஒரு விஷயத்திற்கு அப்புறம் நெஞ்சில் ஒரு இறுக்கம், இந்த மாதிரி விஷயம், அதையெல்லாம் நாம் வந்து இந்த தியானத்தின் மூலமாக கண்டிப்பாக எனக்கும் இந்த தோளில் இருந்த பிரச்சனை என்பது இந்த தியானத்தின் மூலமாகத்தான் சரியாகியது. இது வந்து சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, நமக்கு இந்த தியானம் செய்யும் பொழுது இந்த ஆழமாக நமக்குள் இருக்கும் அந்த பிரச்சனையை வந்து அழகா ஹைலைட் செய்து நமக்கு வந்து அதிலிருந்து விடுதலை தருவதற்கு மிக மிக முக்கியமாக உதவி செய்கிறது. சரி, இன்னும் கொஞ்சம் இந்த லைட் பல்புக்கும் தியானத்திற்கும் இருக்கும் அந்த ஒரு உறவை பற்றி. இது பாத்தீங்கன்னா இந்த லைட் பல்ப் வந்து வெளிச்சம் பிரகாசம் தருகிறது. அதே போல இந்த தியானம் வந்து நமக்கு அந்த தேவையில்லாத விஷயங்கள், அதாவது ஒரு ரூம் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளும், அது வந்து உபயோகப்படுத்தாத ஒரு அறையாக இருக்கிறது. சரி, நம்முடைய மூலியம் ஒரு வாழ்க்கையிலும் உபயோகப்படுத்த முடியாத ஒரு அறை இது.
அது நிறைய இடத்துல குப்பை இருக்கிறது, அது நீங்க வந்து தேடுறீங்க அல்லது பிரச்சனை என்று இருக்கிறது, அதை வந்து சரி செஞ்சாகணும். நீங்க வந்து அந்த இருட்டிலேயே செய்தீர்கள் என்றால் உங்களால அதை வந்து சரியா செய்ய முடியாது. எங்கேயாவது திடீரென்று ஆணி போல அதற்கெல்லாம் அவங்களை வந்து அது உங்களுக்கு அது ஏதாவது கேடு விளைவிக்கலாம், ஏதேனும் ஒன்று தடுக்கி கீழே விழலாம், பிரச்சனைகள் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிதாங்க. நமக்கு பிரச்சனைன்னு நினைக்கும் போது அது வந்து கிட்டத்தட்ட இருள் போ இருள் சூழ்ந்த ஒரு இடத்தை போலத்தான் நாம அதுல தட்டி தடுமாறி ஏதோ சென்று விடுறோம். ஆனால் இந்த தியானம் லைட் போட்டீங்கன்னா அந்த ரூம்ல அப்படி பளிச்சுன்று ஆஹ் இந்த இடத்துல இந்த ஒரு ஆணி இருக்கிறது, இந்த இடத்துல இந்த ஒரு ஆஹ் தண்ணீர் போல ஒரு திரவம் இருக்கிறது, மிதிச்சா வழுக்கி விழுந்துடும், நமக்கு தெரிகிறது பிரச்சனை. இதே போலதான் தியானம் செய்யும் பொழுதும் நமக்கு அந்த பெரிய பிரச்சனை என்று இருக்கிற இடத்துல தெரிகிறது. இந்த சின்ன சின்ன பிரச்சனை, ஓ ஆனந்தி நீ வந்து அன்னைக்கு வரேன்னு சொல்லிட்டு வரல, அதனால அவங்களுக்கு உன் மேல கோபம், நீ வந்து இந்த ஒரு விஷயத்த அவங்க கிட்ட சொல்லிட்ட, அவங்களோட இது உனக்கு சாதாரண விஷயம்தான், ஆனாலும் நீ சொன்னது அவர்களை பாதித்து விட்டது. அதனால தெரிகிறது எந்தெந்த இடத்தில் என்னென்ன பிரச்சனை என்று நமக்கு புரிகின்றது. அந்த புரிதல் வரும் பொழுது நம்மால் அழகாக அந்த பிரச்சனையை ஒவ்வொன்றாக தனித்தனியாக கையாள முடியும். ஒரு பாக்ஸ்ல வந்து எல்லாம் கொட்டியிருக்குன்னா அதை நம்ம அடுக்கி வைத்து சீர் செய்ய முடிந்தது. சில நேரம் அது தேவையில்லாத விஷயம் என்று நினைக்கும் போது அதை குப்பையின்றி எடுத்து வெளியேறிய நம்மால் முடிகிறது. அதே போலதான் தியானத்தின் மூலமாகவும் நம்மால் நமக்குள் இருக்கும் இந்த பிரச்சனைகளை, அதாவது தேவையில்லாத நம்மால் அழகாக சுத்தம் செய்ய முடிகின்றது. அடுத்து நமக்குள் தியானம் செய்யும் பொழுது நிறைய நிறைய ஆனந்தி உன்னால கூட இது முடியுமா, இது நீ நினைச்சே பார்த்தது இல்லையே இல்லையா, பளிச்சென்று தெரிகிறது. இதே போல்தான் நமக்குள் அந்த நிறைய நிறைய திறமைகள் ஒளிந்து கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன விஷயமாக இருக்கலாம், அதாவது தோட்டக்கலை, அதை பற்றி உனக்கு சில விஷயங்கள், you might have that love for gardening, அது உனக்கே தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனா அந்த ஒரு செடி தொட்டியை வாங்கி உன்னோட வீட்டுல நீ அதற்கு அளிக்கும் அந்த அதீத அன்பை பார்த்த உடனே அது போல கொஞ்ச நாள் கழித்து பண்ணா ஒரு பெரிய தோட்டமே உன்னை சுற்றி இருக்கும். உனக்குள் இருக்கும் அந்த அன்பு, அந்த சந்தோஷம், உனக்குள் இருக்கும் அந்த பேச்சு திறமை, இல்லை அந்த ஓவிய திறமை, நடனக்கலை திறமை, எதுவா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வெளியே வருகிறது. அதான் அந்த இருட்டான அறையில ஒரு ட்ரெஷர் பாக்ஸ் இருக்கு, ஆனா நமக்கு அது தெரியல, தேடி தேடி பாக்குறோம், ஆனாலும் கிடைக்கல. லைட்டு போட்ட உடனே பளிச்சுன்னு அங்க இருக்குது உனக்கு, ஆமா உன்கிட்டயும் அந்த ஒரு திறமை இருக்கின்றது என்கின்ற ஒரு அழகான ஒரு வெளி வெளிச்சத்தை போட்டு காண்பிப்பது இந்த தியானம் தான். தியானம் என்பது ரொம்ப அழகான ஒரு விஷயம்.
இந்த இருட்டான அறை, குப்பையான அறை, அதில் நாம் ஆஹ் அப்படின்னு சொல்றதுன்னா அந்த அறையில வந்து ஒரு உம் அது வந்து அந்த மேஜிக்கல் மிரர் கண்ணாடி போல நம்மை நம்மாக காண்பிக்காமல் கொஞ்சம் அப்படி மூக்கு இந்த பக்கம், கண் இந்த பக்கம், பெருசு சின்னது அப்படி காமிக்கும் கண்ணாடிகள் இருக்கிறதா, அதே போல ஒரு கண்ணாடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது உங்களை காண்பிக்கின்றது. நான் இந்த தியானம் வரும் பொழுது கண்டிப்பாக நம்மால் கொஞ்சம் கொஞ்சமாக, சரி ஆனந்தி உனக்கு இந்த பக்கம் கொஞ்சம் கோபம் இருக்குதா, அதை நீ வந்து இப்படி கொஞ்சம் குறைச்சிக்கோ, இந்த பக்கத்துல உனக்கு புன்னகை என்பது அழகாக இருக்கிறதா, அதை கொஞ்சம் அழகாக இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கொள். இப்படி நம்மை நாமே கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கிக் கொள்ளும் பொழுது அந்த கண்ணாடி பிம்பத்தில் கொஞ்சம் ஓரளவு அல்லது முழுமையாக உங்களை நீங்களே நீங்களாக காணும் அந்த விதமாக உங்களை அழகாக கொண்டு வருகின்றது. அதற்கும் இந்த வெளிச்சம் என்பது மிக மிக உதவி செய்கின்றது. இது வந்து எப்படி பார்த்தோம்னா, வாழ்க்கையில பிரச்சனைகள் என்று வரும்பொழுது அதை நாம் எப்படி கையாளுகின்றோம். நமக்குள் இருக்கும் பிரச்சனைகள் நிறைய நிறைய இருக்கின்றது. ஆனாலும் ஆஹ் உதாரணம் எடுத்துக்கொள்வோம். திரும்பவும் ஒரு இருட்டான அறை இருக்கின்றது. அப்பொழுது நீங்கள் அங்கே பார்க்கின்றீர்கள், அங்கு வந்து ஒரு செடி இருக்கின்றது, உங்களுக்கு தெரிகின்றது. அடுத்து அங்கே வந்து ஒரு அழகான ஒரு ஓவியம் இருக்கின்றது. ரெண்டும் உங்களுக்கு பார்க்க தெரியுது, ஏதோ ஒண்ணு இருக்குன்னு தெரியும். ஆனா அந்த பல்பு போட்ட உடனே அந்த இலையில் இருக்கும் அந்த வெயின்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த சின்ன சின்ன நுணுக்கம் அது கூட உங்களுக்கு அழகாக தெரிகிறது. அந்த ஓவியத்தில் வந்து சின்ன சின்ன பூக்கள் கூட உங்களுக்கு அழகாக தெரிந்து, ஆகா எப்படி இப்படி ஒரு அழகான ஒரு விஷயத்தை இவரால் உருவாக்கி இருக்கும், எவ்வளவு நேரம் செலவு செய்திருப்பார் என்கின்ற அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு புரியுது. அதை போலத்தாங்க வாழ்க்கையிலும் சின்ன சின்ன விஷயங்களையும் நம்மால் இந்த பீயிங் இந்த பிரசன்ட் மூமெண்ட் அதை போல நம்மால் அந்த சின்ன சின்ன விஷயத்தையும் வாழ்க்கையில் ரசிக்க செய்யும் ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த தியானமானது. அதனால தியானம் வந்து நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே கண்டிப்பாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். சரி, கடைசியாக ஒரே ஒரு விஷயம், இந்த பல்புக்கும் இந்த தியானத்திற்கும் இருக்கும் அந்த ஒரு விஷயமானது. தியானம் செய்யும் இந்த இருட்டான அறையில இந்த விளக்கின் ஒளி வெளிச்சம் வந்தவுடன் நாம வந்து பார்க்க மட்டும்தான் முடிகிறதா? இல்லை. அதில் நம்மால் ஏதாவது புத்தகம் உட்கார்ந்து வாசிக்க முடியும், இல்லை பிடித்தமானவர்களுடன் நேரத்தை செலவு செய்ய முடியும், இல்லை வேறு வேறு விதமான செயல்களையும் நம்மால் செய்ய முடியும். அதே போலதாங்க தியானம் என்கின்ற ஒரு வெளிச்சம் நமக்கு வரும் பொழுது நம்மால் நம்முடன் மட்டும் இருப்பதை விட நம்முடைய இமோஷனல் ஹெல்த், நம்முடைய பிசிக்கல் ஹெல்த், தியானம் செய்யும் போது the way we manifest things எல்லாமே ஒரு கூட்டு கலவையாக இருந்து நம்முடைய வாழ்க்கையில நமக்கு அந்த வெற்றி, அந்த சந்தோஷம் என்கின்ற அந்த இலக்கை அடைவதற்கு ரொம்ப ரொம்ப உதவி செய்கின்றது. நமக்குள் இருக்கும் அந்த அதீத ஆனந்த புன்னகை, அந்த அமைதியை நம்மால் அழகாக கையில் எடுத்துக்கொள்ள முடிகின்றது. அதனால இந்த லைட் பல்பும் இந்த Meditation சின்ன விஷயம் தான், இருந்தாலும் அதை பற்றி கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது இரண்டும் நமக்கு மிகப்பெரிய உதவியை செய்து கொண்டிருக்கின்றது. இதில் நாம் இந்த தியானத்தை நம்முடைய கையில் தினமும் எடுத்துக்கொண்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையும் ஒரு பிரகாசம் மிக்க ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையாகத்தான் இருக்கும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி.